ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் அவனுடைய வாழ்க்கையில் கருவறையில் தொடங்கி கல்லறை வரை அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். ஏன் இப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு பெண்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இளம்பெண்கள் கல்வி பயில வேண்டும் என்பதற்காக திருமண உதவித்தொகை திட்டத்தை தமிழக அரசினால் கொண்டு வந்தார். அந்த திட்டத்தின்படி பயன்பெறக்கூடிய பெண் பிள்ளைகள் கல்வியிலே உயர வேண்டும் என்பதற்காக எட்டாம் வகுப்பு என்பதை பத்தாம் வகுப்பு படிக்க வேண்டும் என்று உயர்த்தினார். அவருடைய திருமண உதவித்தொகை திட்டத்தை உயர்த்தி கொடுத்த தலைவர் கலைஞர் அவருடைய வாழ்வில் வளம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு பல திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி இந்த தமிழக மக்களை பற்றி சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றாரோ அதே வழியில்தான் நமது கழகத்தினுடைய இன்றைய தலைவர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பெண் பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், பெண் பிள்ளைகள் கல்வி பயின்றால்தான் அவர்களின் வாழ்க்கை தரம் உயரும் என்ற சீரிய முற்போக்கு சிந்தனையோடு செயல்படுகின்ற திராவிட மாடல் அரசு இந்த தமிழகத்திலே வரப்போகின்ற காரணத்தினால்தான் அடுப்பு ஊதி கண்டுகின்ற பெண் எல்லாம் இன்றைக்கு வீதியிலே வந்து செல்லுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதியார் அரசு தான், கலைஞர் அரசு தான். இதிலே மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. செயல் திட்டங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதலிலே திருமண உதவித்தொகை திட்டம், அந்த திட்டத்தில் பெண் பிள்ளைகளுக்கு தாலி தங்க திட்டத்தை கொண்டு வந்தது முதலில் தலைவர் கலைஞர். அவருடைய வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய கல்வி செலவுகளை எல்லாம் ஏற்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அது மட்டுமல்லாது அவர்கள் பெண் பிள்ளைகளுக்கு திருமண உதவித்தொகையை எப்படி செய்து கொடுத்தார்களோ அதே போல் மகப்பேறு மகளிர் உதவி திட்டத்தையும் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தார். தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்திலே தான் கிராமப்புறங்களில் எல்லாம் சிற்றுந்து பேருந்துகள் செயல்பட தொடங்கியது. வீட்டுக்கு வீடு கிராம பஞ்சாயத்து குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தது தலைவர் கலைஞருடைய அரசு தான். இப்படி மக்களுடைய செயல்பாடுகளையும் மக்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அரசு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு.